எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திருத்தராஜ். நான் கருமத்தம்பட்டி பக்கத்தில் வாகரம்பாளையம் பகுதியில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கத்திரியும் பச்சை மிளகாயும் விவசாயம் பண்ணியிருக்கோம். 1 ஏக்கருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம Indiagro மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறேன். அடியில் பவஸ்டா போட்டிருக்கோம். ஒரு ஏக்கருக்கு ரெண்டு பாக்கெட்டுங்க, 4 கிலோ போட்டிருக்குது. ஓலிஃபும் 2 தடவை தான் கரைச்சிருக்கேங்க. 6-6 லிட்டர் கரைச்சிருக்கு. நல்லா செடி இப்போ வேறு கெமிக்கல் உரம் எதுவுமே கரைக்கல. நல்லா செடி பாருங்கள், நீங்களே பாருங்கள். இது இந்த பக்கம் பூரா கத்திரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அரை ஏக்கரு பச்சை மிளகாய். காய்களை பாருங்கள். மேலே வந்து பவஸ்டா, ஓலிஃபு இதெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்குது. பாருங்கள், காய் ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காய்ங்க நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. பூ பிஞ்செல்லாம் நல்லா பிடிச்சிருக்குது. பூவும் நல்லா எடுத்துருக்குது. அது மாதிரி பச்சை மிளகாய் பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா காய் பிடிச்சிருக்குங்க. இன்னும் இது வரைக்கும் கெமிக்கல் உரம் எதுவுமே போடலை, யூஸ் பண்ணவே இல்லை. மேலே ஸ்ப்ரேயும் பண்ணலைங்க. நல்லா இருக்குது. அதனால் விவசாய பெருமக்கள் எல்லாரும் நம்ம Indiagro மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு எடுக்கலாங்க. வணக்கம்.